ம்
நமது ஐயா கேப்டன் அவர்களுக்கு
அவர்களுக்கு
அனும ஜெயந்தி.
ஆ
அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று கண்ட நங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பார்.
ஏகி வைத்து காப்பார்.
அதுபோல நான் யாரையும் மிகப்பட பேசுறது ரெண்டாம் பட்சம்.
ஆ ஆஹா.
நிறைய தலைவர்கள், அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் அல்லது நடிகராக இருந்தவர்கள் எத்தனையோ பேர் ஆன்மா சாந்தி அடைந்திருக்கிறது.
ம் சார்ந்தார்கள் ஆ இருக்கு.
இடுகாடு வரை பிரேதம் சென்றிருக்கிறது.
ஆமாம்,
என் வயசுக்கு ஒரு சிலர் நானும் தொலைக்காட்சியில பார்த்திருக்கிறேன்.
பார்த்துருக்குறோம்.
கருடன் வட்டமிட்டு சென்றது கேப்டன் ஒருவருக்கு மட்டும்தான்.
ஒருவருக்கு மட்டும்தான்.
பிரேதம் போகும் பொழுது மேல கருடன் வட்டமிட்டது கேப்டன் ஒருவருக்கு மட்டும்தான்.
ஆ ம்
இது போன்று எல்லாருக்கும் அந்த நிலை கிடைக்காது.
கிடைக்காது கிடைக்காது.
அப்பெல்லாம் நிறைய கருடன் இருந்தது. வார வாரம் போ பார்ப்போம், அப்போ சாமி கும்பிடுவோம்.
ஆ ஆமாம்.
இப்போ யாரா கருடன் பார்க்க முடியுதா? ஒரு சில புண்ணிய ஆன்மாக்களுக்கு மட்டுமே தான் இது போன்று ஒரு சில அறிகுறிகளை காண முடியும்.
ஆ காண முடியும்.
கொய்யாத்தோப்பு முத்துலிங்க செத்தப்ப
ம்
நான் ஒரு கனவு ஒன்று கண்டேன்.
என்னங்க?
அது போன்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினை நிர்வ நிர்வகித்து அந்த நிறுவன தலைவனாக நின்று இந்த தமிழகத்தை மென்மேலும் கொண்டு வர வேண்டும் என்று அயராது பாடுபட்டு எத்தனையோ ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை தந்து
ம் வகுத்து நின்று பாடுபட்டு ஆ தந்து
திரைப்பட சங்கத்தில் தலைவனாக பல காலம் அந்த தலைமை பதவியை வகித்து
ஆ ஆக வகுத்து
மக்களுக்காகவே குரல் கொடுத்து
கொடுத்து
அந்த குரல் மக்களுக்காகவே கொடுத்து கொடுத்து சீர்கேடாகி நிலைத்தடுமாறி போனது.
ஆ ஆகி
தமிழகத்தால் நிலைத்தடுமாறி போன ஒரு தலைவன் நமது ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
தலைவர் ஆஹா.
அஞ்சாத சிங்கம் ஒன்று செத்தது, யாருக்கும் அஞ்சாத சிங்கம் ஒன்று செத்தது. இந்த அநியாய தமிழகத்தில் அந்த அரசனை வித்தது. இந்த அநியாய தமிழ்நாடு அந்த அரசனை வித்தது. அஞ்சாத சிங்கம் ஒன்று செத்தது. தஞ்சம் என்ற பேர்களை காப்பாற்றினார். தஞ்சம் என்ற காப்பாற்றினார். இந்த தாயகம் செழிக்க பல தர்ம விளக்கு ஏற்றினார். இந்த தாயகம் செழிக்க பல தர்ம விளக்கு ஏற்றினார். கெஞ்சும் மக்கள் துயர்தனையே ஓட்டினார். அவர் கெஞ்சும் மக்கள் துயர்தனையே ஓட்டினார். கேப்டன் எனும் பெருந்தலைவன் ஆட்டம் ஓய்ந்து போனதென்ன? கேப்டன் எனும் பெரும் தலைவன் ஆட்டம் ஓய்ந்து போனதென்ன? அஞ்சாத சிங்கம் ஒன்று செத்தது. இந்த அநியாயம் தமிழ்நாடு நமது அரசனை வித்தது. அஞ்சாத சிங்கம் ஒன்று செத்தது.